ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மகா பெரியவாச்சரணம். இன்றைய பதிவு, உனக்காக எடுத்து வச்சதுல இதுதான் மீதி இருக்கு, இதை எடுத்துக்கோ, சரியாயிடும். ஒரு நாள் சந்திரமௌலீஸ்வர பூஜை பண்ணி முடிச்சுட்டு பிரசாதம் கொடுத்துட்டு இருந்த சமயத்தில் சிவலிங்கத்து மேலே சாத்தி இருந்த வில்வச்சரம் ஒன்றை எடுத்தாரு மகா பெரியவா. தனக்கு பக்கத்தில் இருந்த அணுக்க தொண்டர் ஒருத்தர்கிட்ட அதை கொடுத்தாரு. இந்த சரத்தில் எத்தனை வில்வத்தலம் இருக்குன்னு என்ன அப்படின்னு சொன்னார். சரத்தை பவ்யமாக வாங்கிக்கிட்ட தொண்டர் அதில் கட்டியிருந்த வில்வத்தை மெதுவாக நகர்த்தி ஒவ்வொன்றா எண்ணிட்டு இருந்தார். பெரியவா, இதில் சரியாக 48 வில்வத்தலம் இருக்குது அப்படின்னு சொன்னார். சரி, நல்லது, இந்த சரத்தை எடுத்துட்டு போய் ஸ்ரீகாரியம் ரூமில் கேலண்டர் ஒன்று மாட்டியிருக்கேன், அதில் சாத்தி வை. அப்படியே இன்னைக்கு என்ன தேதின்னு பார்த்து குறித்து வச்சுக்கோ, உத்தரவு மாதிரி சொன்னார் மகா பெரியவா. அப்படியே செய்கிறேன் பெரியவா அப்படின்னு சொன்ன தொண்டரும் சரி, அப்போ அங்கே இருந்தவாளுக்கும் சரி, பெரியவா எதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை செய்ய சொன்னார்னு தெரியாது. ஆனால் மகா பெரியவா அப்படி சொன்ன அதே சமயத்தில் காஞ்சிபுரத்துலேருந்து கிட்டத்தட்ட 2000 மைலுக்கு அப்பால் இருக்கிற டெல்லியில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. பெரியவாளோட பக்தர் குடும்பம் ஒன்று டெல்லியில் இருக்குது. அவங்க பல வருஷத்துக்கு முன்னால் ஒரே ஒரு தரம்தான் பெரியவாளை தரிசனம் செஞ்சுருந்தாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் தினமும் காத்தால் எழுந்ததும் மகா பெரியவாளை மனசார கும்பிடுவாங்க. அதே மாதிரி ராத்திரிலையும் மகா பெரியவா படத்தை முன்னால் நமஸ்காரம் பண்ணிட்டு தான் தூங்குவாங்க. இந்த மாதிரி இருந்த பக்தரோட குடும்பத்துக்கு ஏதோ பகவானோட சோதனை மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பக்தரோட ஆத்துக்காரிக்கு சாப்பிட்டது ஜீரணம் ஆகிறதுல ஏதோ சங்கடம் இருந்துச்சு. எதை சாப்பிட்டாலும் குமட்டிட்டு வெளியே வந்தது. பித்தமாக இருக்கலாம், சாப்பிட்டது ஒத்துக்கல போல இருக்கு அப்படின்னு ஒரு வாரத்துக்கிட்ட சரியாக கவனிக்காமல் இருந்தாங்க அவங்க. கிட்டத்தட்ட 10 நாளைக்கு அப்புறமும் அந்த உபாதை தொடர்ந்ததுன்னு தான் கொஞ்சம் பயம் எட்டி பார்த்தது அவங்களுக்கு. அதை விட முக்கியம், ஆரம்பத்தில் சாதம் சாப்பிட்டா மட்டும்தான் குமட்டல் வந்த நிலை மாதிரி தாகத்துக்கு தீர்த்தம் குடித்தாலும் கூட குமட்டிட்டு வாயில் எடுக்கிற அளவுக்கு நிலைமை மோசமாயிடுச்சு. டாக்டர் கொடுத்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்ட பிறகும் குமட்டல் தொடர்ந்ததில் ரொம்பவே பயந்து போயிட்டாங்க பக்தரோட மனைவி. மறுநாள் டாக்டர்கிட்ட போய் எல்லா டெஸ்ட்டும் செஞ்சு பார்த்துடலாம்னு மனைவி கிட்ட சொன்னார் பக்தர். அந்த பெண்மணிக்கு அதுக்கப்புறம் தூக்கமே வரல. மறுநாள் டாக்டர் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ற பயத்திலேயே உட்காந்துட்டு மகா பெரியவா படத்தையே பார்த்துட்டு இருந்தா. முன்னால் நின்று வேண்டிட்டும் இருந்தாங்க.
டாக்டர் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நான் காஞ்சிபுரம் வந்து உங்களை தரிசனம் பண்ணுறேன்னு வேண்டிக்கிட்டா. அப்போது அவங்க மனசுக்குள்ள, பயப்படாத, நான் இருக்கேன், நீ தினமும் சுவாமியை வேண்டிட்டு வில்வத்தில் ஒன்றை உள்ளக்க எடுத்துக்கோ, 48 நாளைக்கு மறக்காமல் வில்வத்தை சாப்பிடு அப்படின்னு சொன்ன மாதிரி தோணியிருக்கு. கணவரோட டாக்டர்கிட்ட போனவங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் பண்ணிட்டு பெருசாக பிரச்சனை எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், வேறு ஏதாவது சிம்டம் தெரிஞ்சால் அப்புறம் வேறு டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம்னு சொல்லி சத்து மாத்திரைகளை மட்டும் எழுதி கொடுத்து அனுப்பிட்டாரு டாக்டர். அப்போவே மகா பெரியவா தன்னை காப்பாற்றிடுவாரு அப்படின்ற நம்பிக்கை முழுசாக வந்துடுச்சு. அந்த அம்மாவுக்கு மறுநாள் காத்தாலேருந்து தூங்கி எந்திரிச்சு ஸ்நானம் பண்ணதும் மொதல் வேலையாக வில்வத்தில் ஒன்றை பெரியவா படத்தை முன்னால் வச்சுட்டு எடுத்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஒரு வாரம், ஒரு மாதம், அப்புறம் 40 நாள் வேகமாக நகர்ந்துச்சு. எனக்கா இருந்தது குமட்டலும் கோளாறும் அப்படின்னு கேட்குற மாதிரி அந்த பெண்மணி பரிபூர்ண குணமடைஞ்சு முன்னால் இருந்ததை விட ரொம்ப தெம்பாகவும் உற்சாகமாகவும் மாறிட்டாங்க. ஆச்சு, 48 நாளைக்கு இன்னும் 2 நாள் தான் பாக்கி. அந்த சமயத்தில் அவங்க சொந்தக்காரங்க சிலர் அகத்தில் ஏதோ விசேஷம்னு அழைக்கிறதுக்காக விடிய காலம்பரவே வந்திருந்தாங்க. உறவுக்காரங்களை பார்த்த சந்தோஷத்தில் பழைய விஷயங்களை எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அந்த சுவாரஸ்யத்தில் அன்னைக்கு எடுத்துக்க வேண்டிய வில்வ இலையை அந்த பெண்மணி எடுத்துக்கல. மறுநாளும் அதே மாதிரி ஏதோ மறதியில் வில்வத்தை எடுத்துக்கல. மூணாவது நாள், அதாவது வில்வம் எடுத்துக்க ஆரம்பித்த தினத்திலிருந்து 49வது நாள் காத்தால எழுந்து காப்பி போட்டு குடித்த அந்த பெண்மணிக்கு பழையபடி குமட்டல் வர ஆரம்பிச்சிடுச்சு. பதறிட்டு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனார் பக்தர். இந்த தடவை இவா வாயில் எடுக்கிறப்போ லேசாக அதில் இரத்த கசிவும் கலந்துருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. என்ன பிரச்சனைங்கிறத டெஸ்ட் ரிசல்ட் எல்லாம் வந்ததும் தான் சொல்ல முடியும், அடுத்த வாரம் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு டாக்டர். வீட்டுக்கு திரும்புகிற வழியில் அந்த பெண்மணிக்கு தான் மகா பெரியவர்கிட்ட வேண்டதும் 48 நாளில் 2 நாள் வில்வம் சாப்பிட மறந்துட்டதும் ஞாபகம் வந்துச்சு. விஷயத்தை ஆத்துக்காட்ட சொன்னான். எனக்கு என்னவோ மகா பெரியவாளை என்னை கைவிட மாட்டார்னு தோன்றுறது, நாம் ஒரு மாதம் காஞ்சிபுரத்துக்கு போய் மகா பெரியவாளை தரிசிச்சுட்டு வரலாமா அப்படின்னு கேட்டாங்க. அன்னைக்கு ராத்திரியே புறப்பட்டு 2 நாளைக்கு அப்புறம் சென்னைக்கு வந்து அங்கிருந்து காஞ்சிபுரம் ஸ்ரீ மடத்துக்கு போனாங்க அந்த தம்பதியர்கள். மகா பெரியவாளை தரிசிக்க காத்து கொண்டிருந்த வரிசையில் நின்னாங்க. அவங்க முறை வந்ததும் மகான் முன்னால் போய் நின்னாங்க.
அவங்கள ஏற இறங்க பார்த்த பெரியவா, என்ன மறுபடியும் குமட்டல் ஆரம்பிச்சிடுச்சா? பயப்படாத, உனக்காக ஒரு பிரசாதம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். பக்கத்துல இருந்த அணுக்க தொண்டரை கூப்பிட்டாரு. அன்னைக்கு ஒரு நாள் வில்வசரம் ஒன்றை தந்து கேலண்டரில் மாட்டி வைக்க சொன்னேனே, ஞாபகம் இருக்கா? போய் அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். அப்படியே வில்வசரத்தை எடுக்க போன தொண்டருக்கு அதிர்ச்சி தான் காத்துட்டு இருந்துச்சு. அன்னைக்கு 48 நாள் வில்வத்தலை இருந்த சரத்தில் இன்னைக்கு 2 தளம் மட்டும்தான் பாக்கி இருந்துச்சு. மீதியெல்லாம் கட்டின நார் தான் இருந்தது. தயக்கத்தோடு அதை எடுத்துட்டு வந்து மகா பெரியவா கிட்ட தந்தார். இது மட்டும்தான் மீதியோ கேட்ட மகான் அந்த 2 வில்வத்தலத்தையும் தனியாக எடுத்து அந்த பெண்மணி கிட்ட கொடுத்தாரு. உனக்காக எடுத்து வச்சதுல இதுதான் மீதி இருக்கு, இதை எடுத்துக்கோ, சரியாயிரும் அப்படின்னு சொன்னார். பயபக்தியோட அதை வாங்கிட்ட பெண்மணி அந்த வில்வத்தை கண்ணில் ஒத்திக்கிட்டாங்க. மகா பெரியவாளை தம்பதி சமேதரா நமஸ்காரம் செஞ்சா ஆசீர்வாதம் வாங்கிட்டு புறப்பட்டாங்க. பக்தை தன்னோட வேண்டிட்ட சமயத்திலேயே சரியா